தூத்துக்குடி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ள பாதிப்பை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் சரி செய்த மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதி மக்களின் குறைகள் உடனடியாக தீர்க்க நடவடிக்கை. தூத்துக்குடியில் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதி சபா கூட்டம் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வார்டு கவுன்சிலரும் சுகாதார குழு தலைவருமான சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநகராட்சி சுகாதார அலுவலர் ராஜசேகர் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பகுதி சபா கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகரில் மழை வெள்ள பாதிப்பின் போது போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து மழை வெள்ள பாதிப்பிலிருந்து தூத்துக்குடி மாநகர மக்களை பாதுகாத்த மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பொதுமக்கள் மேலூர் பத்ரகாளியம்மன் ஆலய கொடை விழாவினை முன்னிட்டு அந்த பகுதியில் சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், மேலும் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதியில் நியாய விலை கடையை இடம் மாற்றம் செய்து தர வேண்டும், சாலை வசதியை மேம்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களின் இந்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றி தரப்படும் என சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மண்டல மேற்பார்வையாளர் அசோக்குமார், சுகாதார அலுவலர் ராமகிருஷ்ணன், மாநகராட்சி ஊழியர் ஷாலினி, சூப்பர்வைசர் சந்துரு மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு அவைத் தலைவர் கணேசன் பாண்டியன், வட்ட பொருளாளர் பொன்ராஜ், வட்ட பிரதிநிதிகள் செல்வகுமார், இளங்கோ, முப்பத்தி எட்டாவது வட்ட துணை செயலாளர் மைதீன், சபா உறுப்பினர் கண்ணகி மற்றும் வார்டு பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.